ஒரே ஒரு மாநாட்டில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுமே திரும்பி பார்க்க வச்ச நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கும், அதுக்கு மிகப்பெரிய அளவில் உதவிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும், அதையும் தாண்டி அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், எப்படா நமக்கு பதினெட்டு வயசு ஆகும், எப்போ நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ரசிக பெருமக்கள் எல்லோருக்குமே என்னுடைய வணக்கங்கள். மிகப்பெரிய அளவில் ஊழலும் லஞ்சமும் புரையோடி போன இந்த தமிழ்நாட்டை தட்டி மறுபடியும் தூசு தட்ட வந்திருக்கிறாரு நம்ம தளபதி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே எந்த ஒரு நடிகருமே அறிவிக்காத ஒரு விஷயம், தான் அரசியல் களத்துக்கு வந்த பிறகு நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இங்கே ஓப்பனாக ஒரு நபர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா அது நம்ம தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். அதையும் தாண்டி இங்கே தன்னுடைய கொள்கை தலைவர்களாக பெண்களை எந்த கட்சியாவது ஏற்றிருக்குதா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அதுவும் முதல் முறையாக இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தளபதி அவர்கள் தான் முதல் முறையாக ரெண்டு பெண்மணிகளை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இங்கே நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இங்கே உங்கள் தளபதி எதுக்கு இப்போ அரசியலுக்கு வரணும், இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் பெரும்பாலும் கேட்குறாங்க. அதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான், இங்கே அரசியலுக்கு வர நபர்களை நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குற நீங்கள் ட்ரெயினுக்கு டிக்கெட்டே இல்லாமல் வந்த நபர் இன்னைக்கு கோடிக்கணக்கில், ஏன் இன்னும் சொல்லப்போனால் உலக பணக்காரர் வரிசையில் பட்டியலில் தன்னுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது நிற்கிதே, அவங்கள எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறீங்களா? இங்கே மக்களாட்சி அப்படிங்கிற பேரில் மக்களுடைய வறுமையை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இங்கே மறுபடியும் மறுபடியும் மன்னராட்சி தான் நடக்குது அப்படிங்கிறத கேள்வி கேட்க தான் இங்கே தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி பிறந்திருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே ஓட்டு செலுத்திட்டு ஒவ்வொரு மக்களும் இங்கே போராட்ட களத்தில் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேளச்சேரியிலிருந்து இன்னைக்கு மதுரை அரிட்டாப்பட்டினி வரைக்குமே இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மக்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு நிலையை மாற்றணும் அப்படின்னா நம்ம தளபதி வந்துதான் ஆகணும். கல்வியிலிருந்து மருத்துவம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் தரமற்றதாக மலிந்து போய் இருக்குது. இன்னும் ஓப்பனாக கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய குழந்தைங்களை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்களா இல்லை ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்களா? ஏதாச்சும் ஒரு அவசர தேவை அப்படின்னா உடனே உங்கள் குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்க. ஏன் இந்த கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, இங்கே பெரும்பாலும் சூஸ் பண்ணுறது எதுவாக இருக்குது அப்படின்னா எல்லாமே தனியார். அப்படி தனியார் தனியார்னு எல்லாருமே போகும்போது எதுக்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு? அந்த ஒரு நிலையை நீங்க கேள்வி கேட்கிறீங்களோ இல்லையோ, நம்ம தளபதி அவர்கள் கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. அதையும் தாண்டி இங்க விஜயோட கொள்கைகள் மிக தெளிவா இல்லை அப்படின்னு நிறைய பேர் குற்றம் சாட்டுறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு பதில் என்ன தெரியுமா? இங்க ஒவ்வொரு காலகட்டத்துக்கும், அதாவது பார்ப்பனிகள் இருந்தப்ப எப்படி திராவிடம் உண்டாகிச்சோ அதே மாதிரி இப்போ திராவிட கட்சிகளுடைய அட்டுழியம் எவ்வளோ பெருசான பிறகு Tamil தேசியம் அப்படிங்கிற ஒரு கட்சி உருவானுச்சோ அதே மாதிரி தான் இந்த காலகட்டத்தில் இங்கே ரெண்டுமே முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இங்கே இப்போ என்ன தேவையோ அதுக்கேத்தான கொள்கைகளை கொண்டுகிட்டு வரணும். அதை தவிர்த்துட்டு நான் ஆதி காலத்திலே இருப்பேன் அப்படிங்கிறது எந்த வகையில் சரியாக இருக்கும்? அவருடைய கொள்கைகளை இன்னும் நீங்கள் ஆழமாக பார்க்கணும். அப்போ தான் அவருடைய கொள்கை இந்த காலகட்டத்துக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். இங்கே சமத்துவம், பெண்ணுரிமை அப்படின்னு பேசுகிற கட்சிகள் எல்லாம் அவங்களுடைய கட்சிகளில் தன்னுடைய கொள்கை தலைவராக யாரை நிப்பாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அதையும் தாண்டி அவங்களுடைய கட்சிகளில் அவங்களுக்கு எந்த மாதிரியான பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இதை எல்லாத்தையும் தாண்டி இங்கே முக்கியமாக சொல்கிறது, இங்கே பொய் பிரச்சாரம் பண்ணி dmk வந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. எதை வச்சு நீ அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டால் நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இங்கே மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக என்னுடைய கையெழுத்து முதல் கையெழுத்தாக இருக்கும், நீட்டுக்கு என்னுடைய கையெழுத்து முதல் கையெழுத்தாக இருக்கும், நாங்கள் அதை வென்றே தீர்வோம் அப்படின்னு சொன்ன அரசாங்கம் இது நாள் வரைக்கும் என்ன செஞ்சுது அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான். இன்னும் சொல்ல போனால் கனிமொழி அக்காலாம் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் தான் மிக அதிக அளவில் இளம் விதவைகள் இருக்கிறாங்க அப்படின்னு, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிக விதவை பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்லி நாலு ஆண்டு ஆகியிருக்கு, இது நாள் வரைக்கும் அவங்க அதுக்காக என்ன ஸ்டெப் எடுத்து இருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த தொகுதி மக்கள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு குடிமகனுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக நான் இதை உங்க முன்னாடி வைக்கிறேன். கூட்டணி கூட்டணி அப்படின்ட்டு தன்னுடைய கூட்டணியை வலுப்படுத்துகிற திமுக மக்களை நல்லா செல்வ செழிப்பாக வாழ வைக்கணும், அவங்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு யாராச்சும் நினச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதனுடைய விளைவு தான் இப்போ அவங்களுடைய கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு நபராக வெளியேறிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேல்முருகன் அப்படிங்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு வேல்முருகன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இதை தான் நம்ம தலைவர் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் தான் நம்ம தளபதி சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. இங்கே நாம யாரையும் வெறுப்பு அரசியல் பண்ணாம நாகரிகமான முறையில் நம்ம பேசி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது எந்த தலைவர் இப்போ இது மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, திமுகவில் இருக்கிற பேச்சாளர்கள் பேர் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜியாக இருந்தாலும் சரி, இல்லை அவருக்கு பின்னாடி வந்த ராவணனா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் ரொம்ப மோசமாக அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசிகிட்டு இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஸோ இது அவங்களுக்கு ரொம்ப வாடிக்கையான ஒரு விஷயம். அதையும் தாண்டி இங்கே அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம தளபதி நமக்கு ஆணையிட்டு இருக்கிறாரு. இங்கே நாம நாகரிகமான முறையில் மட்டும் அரசியல் பண்ணலாம் அப்படின்ட்டு என்னுடைய கருத்தை கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மறுபடியும் மக்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. எதை நினச்சி அப்படின்னா, இங்கே விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு இப்போ இருக்கிற இளைஞர்களாலும் சரி, இல்லை மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே யோசிக்கிற இல்லையா? அது மாதிரி தளபதிக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காம மறந்துடாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே மாநாடு நடந்ததுலேருந்து இன்னைக்கு அரசியல் கட்சிகள் எவ்வளோ பெரிய அளவு சலசலப்பை உண்டாகியிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்குறப்ப அதுலேயும் நம்ம thalapathy vijay அவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் எண்ணிக்கை வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் உங்கள் மேலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற சொல்கிறதுக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் thalapathy vijay அவர்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன செய்ய போகிறாரு, அவருடைய செயல் திட்டங்கள் எது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களை மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்படுத்திக்கும். தன்னுடைய சம்பளத்தையே தூக்கி எறிஞ்சிட்டு அதெல்லாம் கோடிக்கணக்கில் வந்தாலும் அது எனக்கு தேவையில்லை, எனக்கு மக்களுடைய சேவை முக்கியம் அப்படின்ட்டு என்ன இந்த இடத்துல உட்கார வச்ச மக்களுக்கு நான் ஏதாச்சும் நல்லது பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்திருக்கிறாரு பார்த்தீங்களா? அந்த மனசு யாருக்கு வரும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆணித்தனமான கேள்விங்க. ஏன்னா இங்கே எத்தனை நடிகர்கள் தன்னுடைய சம்பளத்தை விட்டுட்டு இல்லை தன்னுடைய தொழிலை விட்டுட்டு நான் முழு நேர அரசியல்வாதியாக பயணிக்க போகிறேன் அப்படின்னு இது நாள் வரைக்கும் யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்க. ஏன்னா அது மாதிரி எந்த ஒரு தலைவரும் சொன்னது இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு இங்கே மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற முனைப்போட வந்திருக்கிறாரு. உங்களை நம்பி நாங்களும் இறங்கி இருக்கிறோம். மக்களாகிய நீங்கள் எங்களை தேர்வு செஞ்சு இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு உதவுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வாக்கு அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அடிமைத்தன ஆட்சி எல்லாம் ஒளியட்டும், இனி ஆளப்போவது நமது தளபதி என்றே வரலாறு சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.